ஆத்தாடி, நம்ம பிள்ளைய விட்டுட்டு நம்ம சாப்பிடணுமா அவசியம்? இன்னைக்கு நம்ம மகளை வர சொல்லிடுவோம். ஹலோ அம்மாடி, அம்மா போய் குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
என்னம்மா? ஐ கொடலா?
ஆ, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதுவாசி நீ உடனே கிளம்பி இங்க அம்மா வீட்டுக்கு வந்துரு.
ஆமாம்மா.
இன்னைக்கு நைட்டு சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு எல்லாமே இங்கதான். சாப்பிட்டு உன் பிள்ளைகளுக்கும் உன் வீட்டுக்காருக்கெல்லாம் எடுத்துட்டு போயிரு, சரியா?
சரிம்மா.
ஆ,
உன் மருமக ஏதாச்சும் சொல்லுவாளே.
என்னது மருமக ஏதாச்சும் சொல்லுவாளா? ஏன் அவங்க அப்ப வீடு சொத்தை வித்து வாங்கிட்டு வந்தா, இங்க குடல் வாங்கிட்டு வந்தா. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் உனக்கு குடல் வாங்கி போடுவேன். இதை கேட்க அவ யாரு? அதெல்லாம் கேட்க கூடாது.
சரிம்மா, நீ சொல்றதுதான் சரி. நான் இப்ப உடனே கிளம்பி வர்றேன். அஞ்சே நிமிஷத்துல அங்க இருப்பேன் பாரு.
டக டக டகன்னு வந்துடுற. ஓகே?
சரிம்மா.
ஆ சரி சரி. ஏ பிரியா,
இந்த மாமியாருக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு பிரியாணி. என்னங்க அத்தை?
ஏன்டி கூப்பிட்டாதான் வருவியா? இன்னைக்கு ஆடு எதுவுமா? நான் போய் குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்படியே சிக்கன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்படியே மீன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் நண்டு வேற வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் போய் க்ளீன் பண்ணி குழம்பு, அதை எதை எதை குழம்பு வைக்கணுமோ குழம்பு வச்சுட்டு வறுக்கிறது பொரிக்கிறது சமையல்லாம் முடிச்சு வையே. இன்னைக்கு உன் அண்ணி வேற வாரேன் இருக்கா, அதுல எந்த சாப்பாடாதான் ஏதாவது நல்லா இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை வெளு வெளுன்னு வெளுத்து போடுவா. பார்த்து நடந்துக்க, போ போ.
ஆ, நல்ல கதையா இருக்கே. நான் ஏன் உங்க மகளுக்கு சமைச்சு போடணும்? நீங்க சமைச்சு போடுங்க. போன் போட்டு சொல்ல தெரிஞ்சுல, அவ என்ன சொல்லுவா, அவங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு பேச தெரியுதுல. இது என்ன எங்க அப்பா வீட்டு காசா நான் சமைச்சு போடுறதுக்கு? இது உங்க காசு தானே, நீங்களே சமைச்சு போடுங்க.
என்னது நான் சமைக்கணுமா? நான் என்னத்துக்குடி சமைக்கணும் எல்லா பேத்துக்கு? நான்லாம் சமைக்க முடியாது. என் மயன் வரதுக்கு சொல்றேன் பாரு, இன்னைக்கு ஆடு எதுவுமே உனக்கு ஆடி கொண்டாட வச்சிருவேண்டி. நீ போய் இப்ப சமைக்கலன்னு வச்சுக்க, இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நாங்க போய் ஹோட்டல்ல கூட சாப்பிட்டு வந்துருவோம், நீ தான் அடி வாங்கணும், சரியா? புரிஞ்சு நடந்துக்கோ.
நீங்க வெளியில போய் தான் சாப்பிடுவீங்க. என் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லிட்டேன், அவர் பிரியாணி வாங்கிட்டு இந்நேரம் ஆன் the வேல இருப்பாரு. நாங்க ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுக்கிறோம். நீங்க போய் கடையில சாப்பிடுங்க. சமைச்சா சமைங்க, சமைக்கலாட்டினா போங்க.
அடிப்பாவி, அப்படியா செஞ்சுட்ட? நானே சமையல் பண்ணிக்கிறேன். ஓ, உங்களுக்கு ஒரு பொட்டு கூட தரமாட்டேன்.